அனைவருக்கும் வணக்கம். ஊர் பெயர்களின் மருவு. ஊர் பெயர்களின் மருவு அப்படின்னா இப்போ வந்துட்டு ஒரு ஊர் இருக்குன்னா அந்த அந்த ஊருடைய பெயர் வந்துட்டு என்னதுன்னா மருவி வரும், பிற்காலத்தில் வந்துட்டு மாறி வரும்ல, அதற்கு பெயர் தான் வந்துட்டு மருவு அப்படின்ட்டு அழைக்கிறாங்க. நான் ரொம்ப சிம்பிள் மெத்தடு, எது எதுக்கு வந்துட்டு குழப்பம் ஏற்படும், இதுவா அதுவா அப்படிங்கிற மாதிரி இருக்கும்ல, அதை வச்சு நான் கம்பேர் பண்ணுறேன். இப்போ ஃபார் எக்ஸாம்பிளுக்கு வந்து நான் சொல்கிறேன். இப்போ வந்துட்டு புதுக்கோட்டைக்கு வந்துட்டு புதுகை அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு இங்கே புதுச்சேரிக்கு வந்துட்டு புதுவை அப்படின்னு கொடுத்துருக்காங்களா, புதுச்சேரிக்கு வந்துட்டு புதுவைன்னு கொடுத்துருக்காங்க. இப்போ புதுகை புதுவை நமக்கு வந்துட்டு குழப்பம் ஏற்படுதா? எக்ஸாமில் கண்டிப்பாக ஏற்படும். அதுவா இதுவா அப்படின்ட்டு நம்ம வந்துட்டு பதட்டத்தில் என்ன பண்ணுறோம் வந்து தப்பாக போட்டுருவோம். அதனால தான் இந்த மாதிரி குழப்பம் ஏற்படும், அதுவா இதுவா அப்படிங்கிறது வந்து குழப்பம் ஏற்படும்ல, அதெல்லாம் நான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். நான் கம்பேர் பண்ணி நான் உங்களுக்கு சொல்லுவேன். ரொம்ப சிம்பிள் மெத்தடு. நம்மளுடைய சேனல் இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறேங்க. இப்போ வந்துட்டு புதுக்கோட்டை அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இப்போ ரெண்டுமே நான் கம்பேர் பண்ணி சொல்கிறேன். இங்கே புதுச்சேரி கொடுத்துருக்காங்களா, இங்கே புதுக்கோட்டை அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இப்போ இங்கே ஸ்டார்டிங் என்ன ஆகுது அப்படின்னா புது அப்படின்னு ஸ்டார்ட் ஆகுது, இங்கேயும் புது அப்படின்னு ஸ்டார்ட் ஆகுது. ஓகே, இது வரையும் ஓகே. நெக்ஸ்ட் வந்துட்டு கோட்டைன்னு கொடுத்துருக்காங்க, இங்கே கைன்னு கொடுத்துருக்காங்க. இப்போ நமக்கு வையா கையா இதுதான் பிரச்சனை. இப்போ வந்துட்டு கோட்டை அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா கோ அப்படின்னு இருக்கா, கோ வந்துட்டு எந்த எழுத்துலேருந்து ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னா கா கா கி கி கு கூல வந்துட்டு ஸ்டார்ட் ஆகுது. இப்போ இந்த லைனில் தானே கையும் வரும். அப்போனா புதுக்கோட்டை அப்படின்னா புதுகை அப்படின்ட்டு ரொம்ப ஈஸியாக டிக் பண்ணிடலாங்க. ஈஸியாக இருக்கா? ஓகே. இப்போ புதுச்சேரி அப்படின்னா புதுவை. நமக்கு ரெண்டில் ஏதாவது ஒன்று தெரிஞ்சால் போதும். இப்போ புதுக்கோட்டைக்கு நமக்கு தெரிஞ்சிருச்சு, நெக்ஸ்ட்டு புதுவை வந்துட்டு புதுச்சேரியாக தான் இருக்கும் அப்படின்ட்டு ரொம்ப ஈஸியாக வந்துட்டு டிக் பண்ணிவிட்டு போயிடலாம். ஏன்னா இப்போ அதுக்கு வேறு பேர் கொடுப்பாங்களா அப்படின்னா இப்போ புதுச்சேரி அப்படின்னா இங்கேயும் புது தான் ஸ்டார்ட் ஆகுது. அப்படின்னா நமக்கு இந்த கை இந்த வை தான் பிரச்சனை. அது வந்துட்டு ஈஸியாக நம்ம கிளியர் பண்ணிடலாம். இப்போ ரொம்ப ஈஸியாக இருக்கா? இப்போ ரெண்டில் வந்துட்டு குழப்பமே வராதுல்ல? ஓகே, அண்டர்ஸ்டாண்ட் ஆகுதுங்களா? நெக்ஸ்ட்டு தஞ்சாவூர் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. நமக்கு தெரியும் தஞ்சாவூர் அப்படின்னா தஞ்சை, தஞ்சை பெரிய கோயில் அப்படின்ட்டுலாம் இப்போ வந்துட்டு அழைக்கிறாங்க. நெக்ஸ்ட் வந்துட்டு திருச்சிராப்பள்ளி வந்துட்டு இப்போ திருச்சி அப்படி தான் போட்டிருக்காங்க. போர்டில் நம்ம வந்துட்டு திருச்சிராப்பள்ளி அப்படின்னா போடுறாங்க, இல்லை இல்லை திருச்சின்னு தானே போடுறாங்க. ஓகே. நெக்ஸ்ட்டு இந்த உதகமண்டலத்துக்கும் இன்னொன்றுக்கும் வந்துட்டு டவுட் வரும். இங்கே உதகமண்டலம், இங்கே உதகைன்னு கொடுத்துருக்காங்களா, இங்கே ஊட்டிக்கு வந்துட்டு உதகமண்டலம் கொடுத்துருக்காங்க பாருங்கள். ரெண்டில் ஏதாவது ஒன்று தெரிஞ்சால் போதும், நம்ம இன்னொன்று ஈஸியாக டிக் பண்ணிடலான்னு ஃபஸ்ட்டே நான் சொல்லியிருக்கேன். இப்போ வாங்க, இப்போ உதகமண்டலம் இருக்கா?
இப்போ ஃபஸ்ட்லேயே வந்துட்டு என்ன பண்ண, நம்ம ஃபஸ்ட்டு தான் ஸ்டார்ட் பண்ணணும். இடையில வந்துட்டு ஷார்ட்கட்டுக்கு ஸ்டார்ட் ஸ்டார்ட் ப ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு வந்துட்டு நம்ம இதுக்கு ஷார்ட்கட்டு. இப்போ உதகமண்டலம் அப்படின்னா உதகை, ஃபஸ்ட்டே வந்துட்டு உதகை அப்படின்னு ஸ்டார்ட் ஆகுதா, அப்போனா இங்கே உதகை அப்படின்னு டிக் பண்ணிடலாம். இப்போ அந்த பக்கம் என்ன ஊட்டின்னு கேட்பாங்க. ஊட்டின்னு கேட்டால் ஃபஸ்ட்டில் என்ன கே ஊட்டின்னு கேட்குறாங்க. இப்போ நமக்கு உதகமண்டலத்துக்கு உதகை அப்படின்னு நம்ம தெரிஞ்சிருச்சு. அப்போனா ஊட்டிக்கு நம்ம என்ன பண்ணுவோம், கண்டிப்பாக உதகமண்டலம் அப்படின்னு டிக் பண்ணிடுவோம். இது வரைக்கும் ஓகே தானே? கொஸ்ட் உங்களுக்கு வந்துட்டு கிளியராக இருக்குதுங்களா? அண்டர்ஸ்டாண்ட் ஆகுதுங்களாங்க? உங்களுக்கு ஏதாவது டவுட்டாக எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு வந்துட்டு ரிப்ளை பண்ணுறேன். நெக்ஸ்ட் வந்துட்டு கோயம்புத்தூர். கோயம்புத்தூர் வந்துட்டு கோவை அப்படின்ட்டு அழைக்கிறாங்க. இப்போ நம்ம பஸ்ஸிலலாம் பார்த்தா தெரியும், கோவை அப்படின்னு போர்டு போட்டு தான் வரும். இதுக்கு முன்னாடி கோயம்புத்தூர் கோவன்புத்தூர் அப்படின்லாம் வந்துட்டு இருந்திருக்கு. நெக்ஸ்ட் வந்துட்டு நாகப்பட்டினம். நாகப்பட்டினத்துக்கு நாகை அப்படின்னு நமக்கு தெரியும். புதுச்சேரிக்கு நான் வந்துட்டு ஃபஸ்ட்டே சொல்லிட்டேன், இதுக்கு புதுகைனா இதுக்கு புதுவை அப்படின்ட்டு. நெக்ஸ்ட்டு கும்பகோணம் அப்படின்னா குடந்தை. இதெல்லாம் வந்துட்டு ஈஸியாக நமக்கு வந்துட்டு புரிஞ்சுக்கிற மாதிரி இருக்குது. எது கஷ்டம், எதில் குழப்பம் ஏற்படும் அந்த மாதிரி இருக்குது நான் ஷார்ட்கட் சொல்லியிருக்கேன். நெக்ஸ்ட்டு திருநெல்வேலி அப்படின்னா நெல்லை. ஏன்னா திருநெல்வேலி வந்துட்டு என்ன பண்ணுவாங்கன்னா நெல் சாகுபடியில் வந்துட்டு அதிகமாக இருப்பாங்க. அதனால் வந்துட்டு திருநெல்வேலி அப்படின்னு போட்டால் நெல்லை அப்படின்னு நம்ம டிக் பண்ணிடலாம். நெக்ஸ்ட் வந்துட்டு மன்னார்குடி அப்படின்னா மண்ணை. இங்கே பாருங்கள், மன்னார் வருதா, இங்கே மண்ணை வருதா? ஓகே, இப்போ மன்னார் அப்படின்னு இப்போ வந்துருச்சுனாவே நம்ம மண்ணை அப்படின்னு போட்டுருவோம். இல்லை இது இப்போ குடி அப்படின்னு வருதா, இப்போ மண்ணில் தான் என்ன பண்ணுவாங்க, குடிநீர்லாம் வரும், அதான் குடி அப்படின்னு நமக்கு வச்சுக்கிறோங்க. நெக்ஸ்ட்டு மயிலாப்பூர் அப்படின்னா மயிலை. இங்கே மயிலாப்பூர் வருது, இங்கே மயிலை வருதா? இந்த மண்ணை மயிலைக்கு வந்துட்டு குழப்பம் ஏற்படும். நான் மன்னார் குடின்னு வந்துருச்சா, அந்த குடின்னு வந்துச்சு நம்ம தண்ணீர் குடிக்கணும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கிறேங்க. நெக்ஸ்ட்டு மயிலாப்பூர் அப்படின்னா மயிலை. நெக்ஸ்ட்டு சைதாப்பேட்டை அப்படின்னா சைதை. சைதாப்பேட்டை அப்படின்றால்னா சைதை. அப்புறம் ஆறுக்காடு அப்படின்னா ஆறுக்காடு, ஆற்காடு அப்படின்னா ஆறுக்காடு. இது ரொம்ப ஈஸியாக இருக்குதுங்களா? நெக்ஸ்ட்டு நாமக்கல் அப்படின்னா ஆரைக்கல். இப்போ நாமக்கல் என்ன பண்ணுவாங்கன்னா நிறைய வந்துட்டு அம்மிக்கல் ஆட்டுக்கல்லாம் செய்வாங்க. நாமக்கல் கல்லை செஞ்சு செய்யப்பட்டது அப்படின்ட்டு என்ன பண்ணுவாங்கன்னா சேல்ஸ் பண்ணுவாங்க கிராமப்புறங்களை. அப்படியும் ஒரு கல்லை வந்துட்டு உருவாக்குறாங்க. இப்போ ஆட்டுக்கல் அம்மிக்கல் அப்படின்ட்டு அவங்க வந்துட்டு செய்கிறாங்க அப்படின்னா நிறைய என்ன பண்ணுவாங்கன்னா வேஸ்ட் ஆகும். அதை நம்ம அரைக்கல்னு எடுத்துக்கலாம். இங்கே நீங்கள் போடும்போது ஆரைக்கல் அப்படின்ட்டு டிக் பண்ணிடுங்க. இப்போ ஈரோடு அப்படின்னா ஈரோடை அப்படின்னு சொல்கிறாங்க. ஈரோடு அப்படின்னா ஈரோடை. இதெல்லாம் வந்துட்டு கொஞ்சம் கம்பேர் பண்ணுற மாதிரியே இருக்குது. நெக்ஸ்ட் வந்துட்டு மைசூர் அப்படின்னா மகிசூர். மைசூர் எப்படி அழைக்கிறாங்க அப்படின்னா மகிசூர் அப்படின்ட்டு அழைக்கிறாங்க.
நெக்ஸ்ட் வந்துட்டு ஏற்காடு அப்படின்னா ஏரிக்காடு. இப்போ நம்ம ஏறி போகிற மாதிரி தானே இருக்குது. ஏற்காடுக்கு போகும்போது என்ன பண்ணுவாங்கன்னா நம்ம வந்துட்டு எப்படி நடந்து போகிற மாதிரி இருக்கா, இல்லை ஏறி போகிற மாதிரி இருக்குது. அப்போனா வந்துட்டு நம்ம ஏறி போகிற மாதிரினால ஏரிக்காடு, ஏ ஏற்காடை வந்துட்டு நம்ம ஏரிக்காடு அப்படின்னு வச்சுக்கலாம். நெக்ஸ்ட் வந்துட்டு நான் ஊட்டிக்கு கொடுத்துட்டேன் டெஃபினேஷன் உதகமண்டலம் அப்படின்ட்டு. இப்போ குன்னூர் அப்படின்னா குன்றூர். குன்னூர் எப்படி இருக்குன்னா குன்று மாதிரி இருக்கும், அது வந்துட்டு குன்றூர். அப்புறம் வகரூர் அப்படின்னா கரூர். இப்போ கரூரில் என்ன பண்ணுவாங்கன்னா வச்சுக்கவே நிறையா வந்துட்டு ட்ரெஸ்லாம் வந்துட்டு என்ன ஸ்டிச் பண்ணுவாங்க. அங்கே நிறைய கம்பெனிஸ்லாம் இருக்குது. அப்படின்னா அங்கே என்ன பண்ணுவாங்க, நிறைய வடக்கன்ஸ் இருப்பாங்க. அப்படின்னா வகரூர் அப்படின்னு போனால் கரூர். கரூரில் என்ன பண்ணுவாங்க, நிறைய வடக்கன்ஸ் இருப்பாங்க. அதுக்கு ஷார்ட்கட் தான் இது வகரூர். அப்புறம் வஞ்சின்னு கூட அழைப்பாங்க. இதை நோட் பண்ணிக்கிறேங்க. குளித்தலை அப்படின்னா குளிர்தலை. குளிர் குளித்தலை அப்படின்னா குளிர் தண்டலை. குளித்தலை வந்து குளிராக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லை இல்லை எனக்கு குளிராக வந்து தண்டலை அப்படின்னு சொல்கிற மாதிரி சொல்லுவாங்க. குளிர் தண்டலை. கோடம்பாக்கம் எப்படின்னா கோடலம்பாக்கம். ஓகேவா? இது வரைக்கும் உங்களுக்கு அண்டர்ஸ்டாண்ட் ஆகுதா? நெக்ஸ்ட் இதெல்லாம் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஏன்னா டிஎன்பிஎஸ்சியில் வந்துட்டு இப்போ கொஞ்சம் கஷ்டமாக வந்துட்டு கொஸ்டின்ஸ்லாம் கேட்குறாங்க. நம்மளும் இதெல்லாம் வந்து பார்த்துக்கிட்டா தான் இப்போ இதுலையே நம்ம ஈஸியாக ஒரு மார்க் வாங்கிடலாம் அப்படிங்கிற கான்செப்டில் போவோம். அங்கே இப்போ கொஸ்டின்ஸ் டஃப்பாக கேட்குறனால என்ன பண்ணுவாங்கன்னா இதுலேருந்து கொஸ்டின்ஸ் கேட்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஈஸியாக கேட்குறதுலேயே வந்துட்டு இப்போ கொஞ்சம் டஃப்பாக கேட்குறாங்க. அதனால தான் நான் இதெல்லாம் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். நெக்ஸ்ட் வந்துட்டு சிந்தாரிப்பேட்டை அப்படின்னா சின்ன தறிப்பேட்டை. இப்போ சிந்தாரி அப்படிங்கிற என்ன பண்ணுறாங்க அப்படின்னா நான் வந்துட்டு பெரிய பார்ட்ரு வச்சுலாம் நான் கட்ட மாட்டேன், சின்னதாக வச்சு தான் நான் கட்டுவேன் அப்படின்னு. நான் சின்ன தறி அப்படின்னா சின்னதாக வச்சு தான் நான் கட்டுவேன் பார்ட்ரு, ரொம்ப பெருசாக தான் நான் கட்ட மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறா. சின்ன தறி பேட்டை. அண்டர்ஸ்டாண்ட் ஆகுதுங்களாங்க? நெக்ஸ்ட்டு செங்கல்பட்டு அப்படின்னா செங்கலு நீர்ப்பட்டு. அப்போ செங்கன்னு கூட சொல்லுவாங்க. இப்போ வந்துட்டு செங்கல் செய்கிறாங்க அப்படின்னா அதுக்கு நிறைய தண்ணி தேவைப்படும், அது செங்கலு நீர். அது வந்துட்டு இங்கே செங்கல்பட்டுக்கு இங்கே பட்டுன்னு வந்துருச்சா? இப்போ ஓகேவா? நெக்ஸ்ட்டு திருத்தணி அப்படின்னா திருத்தணிகை. இப்போ திருத்தணி அப்படின்னு சொல்லுவாங்கன்னா இப்போ திருத்தணி என்ன பண்ண, நம்ம தீர்த்தம் கொடுப்பாங்க. அப்படின்னா எல்லாமே நமக்கு எல்லாமே தணிஞ்சிரும், அதை தணிகை, திருத்தணிகை, நம்ம தணிஞ்சு வருவோம் அப்படின்ட்டு சொல்கிறாங்க. சேலம் அப்படின்னா சேரலாம். இப்போ நம்ம வந்து ட்ரிப்பு சேலம் தாண்டி தான் ஏற்காடுலாம் போகணும். அப்போதைக்கு எப்போ சேலம் வரும் நம்ம ட்ராவல் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது கேட்போம். இப்போ கன்னியாகுமரியிலேருந்து நம்ம அங்கே வரையும் போகணும் அப்படின்னா கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும்ல, எப்படா போகிறது எப்படா வந்துட்டு வரும் அப்படின்னா சேரலாம் அப்படின்னா சேர்ந்துடலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் வந்து தருமபுரி அப்படின்னா தகடூர். தருமபுரி வந்து தகடூர். இப்போ வந்து தருமபுரிக்கு ட்ராவல் பண்ணும்போது எப்படி இருக்கும்னா கொஞ்சம் வந்துட்டு நிறைய டேர்னிங்லாம் இருக்கும், கொஞ்சம் மலை மலைப்பகுதி மாதிரி இருக்கும். கொஞ்சம் போ தூரம் போகும்போது டேர்னிங்லாம் இருக்குது. அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு வேகத்தடை மாதிரிலாம் வச்சுருப்பாங்க, ரெண்டு மூணு அந்த எல்லோ கலரில் வச்சுருப்பாங்கள்ல, அதுக்கு தகடு அப்படின்னு தகடூர் அப்போ நம்ம தடுக்கிற மாதிரி இருக்கும். அதை நோட் பண்ணிக்கிறேங்க. தாம்பரம் அப்படின்னா தாம்புரம். தாம்பரம் அப்படின்னா தாம்புரம்.
தர்மபுரம் தர்மபுரம் சாரி தர்மபுரம். தாம்பரம் அப்படின்னா தர்மபுரம். நெக்ஸ்ட்டு திண்டுக்கல் அப்படின்னா திண்டீஸ்வரம். திண்டுக்கல்னா பிரியாணி தான் ஃபேமஸ் அப்படி இருக்கா, பூட்டு கூட சொல்லுவாங்க. இப்போ திண்டீஸ்வரம், திண்டீஸ்வரம் நம்ம தின்றதுக்கு தான் போகிறோம், அதான் திண்டி, திண்டீஸ்வரம். பழனி அப்படின்னா திரு ஆவினன்குடி. இப்போ பழனி பக்கத்தில் வந்துட்டு கொடைக்கானல் இருக்கா. இப்போ வந்துட்டு நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா பக்கத்தில் இருக்க கொஞ்சம் குளிராக இருக்கும் பழனியில், அதனால் என்ன பண்ணுவாங்க, ஆவினில் போயிட்டு ஒரு வந்து டீ குடிச்சிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதான் திரு ஆவினன்குடி. நெக்ஸ்ட்டு திருச்செந்தூர் அப்படின்னா திருச்சீரலைவாய். திருச்செந்தூர் அப்படின்னா திருச்சீரலைவாய். திரிசூலம் அப்படின்னா திருச்சூர். அப்படின்னா இப்போ சூலம் ஏற்றுறாங்க அப்படின்னா நம்ம சுற்றுச்சுன்னா எப்படின்னா சுருன்னு இருக்கும், அது வந்துட்டு சூர். திரிசூலம் அப்படின்னா திருசூர். அருப்புக்கோட்டை அப்படின்னா திருநல்லூர். நல்லூரை வந்துட்டு நீங்கள் எப்படி ஞாபகம் வச்சுக்கிறீங்க, நெல் மாதிரி ஞாபகம் வச்சுக்கிறீங்க. இப்போ வந்து அருப்புக்கோட்டை நமக்கு வந்துட்டு என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த நெல்லெல்லாம் வந்துட்டு அறுவடை பண்ணும்போது இல்லை அதை அடிக்கும்போது அந்த தூசிலாம் நமக்கு மேலே பட்டுச்சுன்னா எப்படி இருக்கும், ஒரு மாதிரி அரிக்கிற மாதிரி இருக்குமா, அதான் அருப்புக்கோட்டை. நெக்ஸ்ட்டு வந்துட்டு வேதராண்யம் அப்படின்னா திருமறைக்காடு. இதெல்லாம் நம்ம வந்துட்டு தமிழ் புக்லேயே படிச்சிருப்போம், கேட்டிருப்போம். இப்போ ஸ்ரீரங்கம் அப்படின்னா திருவரங்கம். இப்போ இது வந்துட்டு நீங்கள் திரு ஞாபகம் வச்சுக்கிறீங்க, ஏன்னா எல்லாத்துக்கும் வந்துட்டு திரு திருன்னு வரனால கொஞ்சம் குழப்பம் ஏற்படும். இப்போ ஸ்ரீரங்கம் யாருன்னா அவர் அந்த ஸ்ரீரங்கம் இருக்கார்ல, அவர் வந்துட்டு ஒரு ஆண். அவர் என்ன பண்ணுறாருன்னா நம்ம வந்துட்டு திரு திருமதின்னு கொடுப்போமா, அப்படின்னா திரு அப்படி வந்துச்சுன்னா அவர் ஒரு ஆண் ஸ்ரீரங்கத்தில் இருக்கார் அப்படின்னா திருவரங்கம் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கிறோங்க. நெக்ஸ்ட்டு திரு சிதம்பரம் தில்லை. இதுக்கு முன்னாடி வந்துட்டு தில்லை வனம் அப்படின்னு இருக்கு, இப்போ வந்துட்டு தில்லை அப்படின்ட்டு மருவி வந்திருக்கு. தி சிதம்பரம் அப்படின்றனது தில்லை. அப்புறம் வந்துட்டு பழவேற்காடு அப்படின்னா புலிக்காடு. புலிக்கட் அப்படின்ட்டு நம்ம என்ன படிச்சிருப்போம், ஹிஸ்ட்ரியில் படிச்சிருப்போம். பழவேற்காடுன்னா புலிக்காடு அப்படின்னா இங்கிலீஷில் தான் புலிக்கட் அப்படின்னு வரும். திண்டிவனம் அப்படின்னா புளியங்காடு. இப்போ வனம் அப்படின்னாவே ஒரு காடு, அது என்ன காடாக இருக்குன்னா புளியங்காடாக இருக்குது. நெக்ஸ்ட் வந்து பொள்ளாச்சி அப்படின்னா பொழில் ஆட்சி. இப்போ எங்கள் ஊரில் தான் எங்கள் ஊர்லேருந்து என்ன பண்ணாங்க, நிறைய பேர் வந்துட்டு பொள்ளாச்சியில் போயிட்டு வேலை செய்கிறாங்க. இப்போ எப்படி ஆங்கிலேயர்கள் வந்துட்டு நம்ம நம்ம ஊர் நம்ம நாட்டுக்கு வந்துட்டு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா வணிகம் செய்கிற மாதிரி வந்துட்டு நம்ம இடத்த வந்துட்டு ஆட்சி பண்ணாங்க. அதே மாதிரி இப்போ இங்கேருந்து எங்கள் ஊர்லேருந்து நிறைய பேர் மோஸ்ட் ஆஃப் பீப்புள் வந்துட்டு என்ன பண்ணுறாங்கன்னா அங்கே பொள்ளாச்சியில் தான் வந்துட்டு வேலை பார்த்துட்ருக்காங்க. ஒரு வேளை ஆட்சி கூட செய்யலாம். ஒரு வந்துட்டு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். உங்களுக்கு வந்துட்டு இப்படி இருந்துச்சுன்னா நீங்கள் ஞாபகம் வச்சுக்கிறோங்க, இது ரியல், எங்கள் ஊரில் நடக்கிற ரியல். உங்களுக்கும் அப்படி இருந்துச்சுன்னா நீங்கள் அந்த மாதிரி ஆங்கிள் வந்து இல்லை உங்களுக்கு வேறு ஷார்ட்கட் தெரியுது அப்படின்னாலும் நீங்கள் நோட் பண்ணிக்கிறீங்க. நெக்ஸ்ட் வந்துட்டு மதுரை அப்படின்னா மாதிரை.
பெங்களூர் அப்படின்னா வெண்கல்லூர். இப்போ அந்த திருச்சியிலலாம் பார்த்தோன்னா தெரியும். இப்போ பெங்களூர் பஸ்ஸு, சென்னை பஸ்ஸு எல்லாமே ஒயிட் கலரில் இருக்கும், வெள்ளை கலரில் இருக்கும். அப்படின்னா பெங்களூர் வந்துட்டு மோஸ்ட்டாக வெள்ளை கலர் தான். ஏன்னா சென்னைக்கு கூட வந்துட்டு நிறைய பஸ்ஸு வந்துட்டு லோக்கல் பஸ், எப்படி லோக்கல் பஸ்ஸுன்னு சொல்ல முடியாது, yellow bus, blue colour bus இதெல்லாம் இருக்குது. ஏன்னா வெள்ளை கலர் பஸ்ஸு இருக்குது அப்படி சொல்லுவாங்க. ஏசி, நான் ஏசி அந்த மாதிரி இருக்குது. ஏன்னா பெங்களூர் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் கொஞ்சம் ரெண்டு மூணு பஸ்ஸாக வந்துட்டு இந்த green colour bus, yellow colour பஸ்ஸில் இருக்கும். மற்ற எல்லா பஸ்ஸுமே வந்து வெள்ளை கலராக இருக்கும். அதான் வெண்கல்லூர். நான் உங்களுக்கு ஷார்ட்கட்டுக்காண்டி சொல்கிறேன். இப்போ திருச்சியில் இருக்கவங்களுக்கு உங்களுக்கு தெரியும் அந்த பஸ்ஸு வந்துட்டு என்ன கலரில் இருக்குது அப்படின்னா வெள்ளை கலரில் இருக்குது அப்படின்ட்டு தெரியும். பெங்களூர் அப்படின்னா வெண் வெள்ளையாக இருக்கும், அதான் வெண்கல்லூர் பெங்களூர் பஸ்ஸு. நெக்ஸ்ட் வந்துட்டு வத்தலை குண்டு அப்படின்னா வெற்றிலை குண்டு. இப்போ வந்துட்டு எல்லா இதுலேயுமே வந்துட்டு நம்ம வத்தல் போட்டுறலாம். ஆனால் அந்த வெற்றில வந்துட்டு வத்தல் போட முடியுமா? இப்போ முருங்கைக்கீரைன்னு எடுத்துக்கிட்டால் நம்ம என்ன பண்ணுவோம், அது வந்துட்டு நம்ம வந்து நிழல் காயச்சில் வச்சு நம்ம அந்த முருங்கைக்கீரை செஞ்சு சாப்பிட்றலாம். இந்த மாதிரி இந்த கீரை இருந்துச்சுன்னா நம்ம என்ன பண்ணுவோம், அரைச்சி மிக்ஸ் பண்ணிடலாம். ஆனால் வெற்றிலை வச்சு நம்ம என்ன பண்ண முடியும், வெற்றிலை வெத்தலை மட்டும் தான் போட முடியும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அப்போனா வத்தலை குண்டு, வத்தல் போட முடியாது வெற்றிலை, வெற்றிலை குண்டு. திரு நின்ற ஊர் அப்படின்னா திண்ணனூர். இப்போ திரு என்ன பண்ணுறான் அப்படின்னா தின்னுக்கிட்டே இருக்கான். அது என்ன பண்ணா நின்றுக்கிட்டே திங்கிறான், அது நின்ற ஊர். திருநின்ற ஊர் அப்படின்னு போனால் திண்ணனூர். நான் வந்துட்டு ஷார்ட்கட்லாம் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். உங்களுக்கு புரியுதா என்னென்னு நீங்கள் தான் வந்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணணும். எல்லாமே வந்துட்டு கொஞ்சம் கஷ்டமாக கேட்குறதெல்லாம் நான் வந்துட்டு நான் சொல்லிட்டேன். இன்னும் வந்துட்டு இந்த மாதிரி மருவு பேர் இருந்துச்சுன்னா நான் வந்துட்டு அதே வீடியோ போடுறேன். Thank you. எப்படி வீடியோ இருக்குன்னு வந்துட்டு எனக்கு வந்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நம்முடைய நம்மளுடைய வீடியோ இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறேங்க. Thank you.